வாக்காளர் பட்டியலில் ஒரே கிராமத்தில் 100க்கும் மேற்பட்ட இறந்தவர்களின் பெயர்கள். 20 ஆண்டுகளுக்கு முன்பு இறந்தவர்கள் முதல் அண்மையில் இறந்தவர்கள் பெயர் வரை வாக்காளர் பட்டியலில் இருப்பதாக புகார் எழுந்ததால் அதிர்ச்சி ஏற்பட்டது. திருவள்ளூர் மாவட்டத்தில் உள்ள 10 தொகுதியிலிருந்து 6,19,000 வாக்குகள் நீக்கப்பட்டது. இந்நிலையில் திருவள்ளூர் மாவட்டம் பூந்தமல்லி சட்டமன்ற தொகுதியில் உள்ள பூந்தமல்லி ஒன்றியம் அகரமேல் ஊராட்சியில் உள்ள 4 பூத்துகளில் 3839 வாக்குகள் இருப்பதாக பட்டியல் வெளியானது. SIR முன்பு 3997 வாக்குகள் இருந்த நிலையில் தற்போது 3839 வாக்குகள் இருப்பதாக பட்டியல் வெளியானது. தற்போது வெளியான வாக்காளர் பட்டியலில் பல்வேறு குளறுபடி இருப்பதாக புகார் எழுந்தது. மொத்தமுள்ள 3839 வாக்குகளில் இறந்தவர்களின் பெயர், ஒரே பெயரில் 2 முறை பதிவு எண் என 200க்கும் மேற்பட்டோரின் பதிவுகள் இருந்தது. இது அப்பகுதி மக்களிடையே பெரும் அதிர்ச்சி ஏற்படுத்தியது. இதுகுறித்து முன்னாள் ஊராட்சி மன்ற தலைவர் உமாச்சந்திரன், துணைத் தலைவர் தேவராஜ், வார்டு உறுப்பினர் பாக்கியராஜ் ஆகியோர் ஆதாரங்களை வெளியிட்டனர். அதில் உயிரிழந்த ஏகாம்பரம், சாரதம்மாள், மணி, நடராஜன், மோகனசுந்தரம், அப்பு, கணேசன், நந்தகோபால், புருஷோத்தமன், லட்சுமி, தர்மராஜ் என நீண்ட பட்டியல் உள்ளது. இதுகுறித்து வாக்காளர் பட்டியல் உள்ள உயிரிழந்த சாரதம்மாளின் மகன் செல்வம் உயிரிழந்த தனது தாயின் படிவு மற்றும் புகைப்படத்தை அவரே கொடுத்தாரா, எப்படி பெயர் வந்தது என கேட்டார். இதேபோல முன்னாள் உள்ளாட்சி பிரதிநிதிகள் கூறுகையில் தங்கள் பகுதியில் மட்டும் 100க்கும் மேற்பட்டோர் உயிரிழந்தவர்களின் பெயர் உள்ளதாக அதிர்ச்சி தகவலை கூறினார். இதுகுறித்து தேர்தல் அதிகாரியிடம் கேட்டால் மௌனம் காக்கின்றனர் என தெரிவித்தார். உடனடியாக மாவட்ட ஆட்சியர் நடவடிக்கை எடுக்க வேண்டும் என கோரிக்கை வைத்தார்.
பூந்தமல்லி சட்டமன்ற தொகுதிக்கு உட்பட்ட பூந்தமல்லி நகராட்சி பகுதியில் மொத்தம் 57 பாகம். 57 பாகத்தில் பூத் எண் பாகம் எண் பழைய எண் 301, புது எண் 340. அதில் வந்து இறந்தவர்கள் வந்து மொத்தம் 75 பேர், டபுள் என்ட்ரி 20 பேர். இப்போ மீண்டும் வந்து SIR திருத்தத்துக்கு அப்புறம் வந்ததில் வந்து அதே புது பாகம் எண் வந்து 340 இறந்தவர்கள் பட்டியல் அதுலேருந்து ஒன்று கூட நீக்காமல் அப்படியே இறந்தவர் பட்டியல் அப்படியே வந்திருக்குது. அதேமாதிரி வெளிநாட்டுக்கு வெளியூருக்கு இடம்பெயர்ந்தவங்க பட்டியலும் அப்படியே வந்திருக்குது. காரணம் என்னென்னா, அந்த SIR படிவம் கொடுத்தாதவங்க பேரும் வந்திருக்குது. இதில் இன்னொரு முக்கியமான செய்தி என்னென்னா, எங்களுடைய அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக BLA Manoharan அவருடைய பேர் இந்த வாக்காளர் பட்டியலில் இல்லை. எங்களுடைய அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக BLA Manoharan பேரை பட்டியலேருந்து எடுத்துகிட்டு இருக்காங்க. அது இல்லாமல் டெத்து இறந்தவர் பட்டியல் 75 பேர், பழைய பூத் எண் 301, புது பூத் எண் 340. அப்படியே இறந்தவர் பட்டியல் இவங்க போய் SIR திருத்தமே பார்க்காம அப்படியே மறுபடியும் வந்து 75 பேர் இறந்தவர் பட்டியல் மீண்டும் இந்த வாக்காளர் பட்டியலில் வந்துருது. இதோடைய BLO booth level officer எந்தவித போய் பகுதிகளில் போய் அவங்க வந்து இதுவே பார்க்கவே இல்லை. பகுதியில் போய் ஒவ்வொரு ஏரியாவாக வீடு வீடாக தெரு தெருவா எங்கேயும் போய் அந்த போய் பார்க்காம அவங்க என்ன பண்ணிட்டாங்க, மொத்தமாக அப்படியே வந்து இந்த சிஸ்டமில் ஏற்றிட்டாங்க. வரைவு வாக்காளர் பட்டியலில் இறந்தவர்களோட பட்டியல் அனைத்தும் வந்து போச்சு. பூத் எண் வந்து இதேமாரி பூந்தமல்லியில் இருக்கிற 69 பூத்தில் பாதிக்கு மேற்பட்ட பூத்தில் குளறுபடி இருக்குது. இப்போ நாங்கள் வந்து தேர்தல் நடத்தும் அலுவலர் அவர் கணேசன் சார் வந்து பார்த்துட்டு மனு கொடுத்துருக்கோம். அவர் வந்து வர இருக்கிற இறுதி வாக்காளர் பட்டியலில் இதையெல்லாம் சரி செஞ்சு தர்றதா எங்களுக்கு உறுதிமொழி கொடுத்துருக்காரு. அது பேரில் நாங்கள் மனு கொடுத்துட்டு திரும்பி வந்துட்டோம். ஓகேவா?